தமிழ்த் தேச முன்னணி நடத்தி கொண்டிருக்கும் அருட்தந்தை ஸ்டேன்சாமி அவர்களுடைய 4ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தமிழ்த்தேச மக்கள் முன்னணியின் ஒருங்கிணைப்பு குழுவைச் சேர்ந்த வழக்கறிஞர் ஐயா கென்னடி அவர்களே, எனக்கு முன்னாலே கருத்துரை ஆற்றிய தமிழ்நாடு கம்யூனிஸ்ட் கட்சி மாலே மாவோ சிந்தனை தலைமை குழு தோழர் மீதா பாண்டியன் அவர்களே, தொடர்ந்து சிறப்பான செறிவான உரைகளை வழங்க இருக்கின்ற மூத்த வழக்கறிஞர் ஐயா ப. மோகன் அவர்களே, மக்கள்கண்காணிப்பகம் நிர்வாக இயக்குனர் மதிப்பிற்குரிய வழக்கறிஞர் ஐயா ஹென்றி டிபேன் அவர்களே, இங்கே மேலும் உரையாற்ற இருக்கின்ற பெருமக்களே, நிகழ்ச்சியை ஒழுங்கமைத்திருக்கக்கூடிய தமிழ்த்தேச மக்கள் முன்னணி தோழர்களே, பல்வேறு அமைப்புகளிலிருந்து இங்கே பங்கேற்கும் அருமை தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இரண்டு முழக்கங்களை முன்வைத்து அருட்தந்தையர் ஸ்டேன்சாமி அவர்களுடைய 4ஆம் ஆண்டு நினைவேந்தல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பழங்குடிகளுக்கு எதிரான போரை நிறுத்து, ஊபா-என்.ஐ.ஏ சிறைவாசிகளை விடுதலை செய் என்ற இந்த இரண்டு முழக்கங்களையும் இன்று நாடு முழுவதும் மக்கள் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியின் ஊடாக காவல்துறையின் மூலமாகவும் உளவுத்துறையின் மூலமாகவும் மாவட்ட நிர்வாகத்தின் மூலமாகவும் ஊடகங்கள் மூலமாகவும் செய்தியாளர்கள் மூலமாகவும் இந்திய அரசுக்கு இந்த கருத்தை வலியுறுத்துகிறோம். பழங்குடிகளுக்கு எதிரான போரை உடனடியாக நிறுத்து.
இந்திய அரசு ஆபரேஷன் சிந்தூர் என்று பாகிஸ்தானுடன் போர் நடத்தியது. ஆபரேஷன் காகர் என்ற பெயரிலே ஜார்க்கண்டிலே மக்கள் மீது போர் நடத்தியது, நடத்தி கொண்டிருக்கிறது. பாகிஸ்தானுடன் நடத்திய போர் முடிவுக்கு வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறது இந்தியா. ஆனால் மக்கள் மீது நடத்தும் போரை நிறுத்த மறுக்கிறது. இன்று வரை படுகொலை செய்கிறது. யாரையெல்லாம் சுட்டுக் கொல்கிறதோ அவர்களுக்கெல்லாம் மாவோயிஸ்டுகள் என்று பெயர் கொடுக்கிறது. இது ஜனநாயகம் அற்ற செயல் என்பது மட்டுமல்ல, இது சர்வாதிகாரம், அப்பட்டமான சர்வாதிகாரம். இது நீண்ட நாள் தொடர முடியாது. மக்கள் பாடம் கற்பிக்க வேண்டும் என்றுதான் தேர்தலில் தோற்கடிக்கிறார்கள். ஆனால் கனிம கொள்ளைக்கு நாட்டையே திறந்துவிட்ட நிலையில் பணத்தை கொட்டி கொடுக்கிறார்கள் அதானி, அம்பானி உள்ளிட்ட பெருமுதலாளிகள். அந்த பணத்தை வைத்து சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் போன்ற பிழைப்புவாத அரசியல் தலைமைகளை விலைக்கு வாங்கி ஆட்சி அதிகாரத்தில் நிலைக்கிறது மோடி அரசு. மக்கள் விரும்பவில்லை இவர்களை. சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் அள்ளி கொடுத்த பணத்துக்காக ஆதரிக்கிறார்கள். இந்த நிலையில், இந்த வகையில் இது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். ஊப்பா என்பது ஒரு சர்வாதிகார சட்டம், பாசிச சட்டம். தடா வேண்டாம் என்றோம், பொடா வேண்டாம் என்றோம், அவைகளில் இருந்த மோசமான பகுதிகளை எல்லாம் ஒருங்கிணைத்து 1967 உருவாக்கப்பட்ட சற்று கடுமையாக இருந்த இந்த ஊப்பாவில் 2004 திருத்தம், 2008 திருத்தம், 2012 திருத்தம் செய்து இன்று மிக மோசமான ஒரு சட்டம், ஆள் தூக்கி கொண்டு போய் படுகொலை செய்கிற சட்டம். இந்த சட்டத்தை இன்று அமித்ஷாவும் மோடியும் இங்கே நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். வேண்டாம். NIA என்பது படுகொலை செய்வதற்காகவே உருவாக்கப்பட்ட அமைப்பு. காவல் அதிகாரம் மாநிலங்களை சேர்ந்தது. ஆனால் காவல் அதிகாரத்தை ஒன்றிய அரசு பயன்படுத்துகிறது NIA மூலமாக. NIAவுக்கு தனி நீதிமன்றம். அராஜகம் செய்வதற்கென்றே NIAவும் இந்த ஊப்பா சட்டமும் தலித் மக்கள், பழங்குடி மக்கள், இஸ்லாமியர்கள் இன்று படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்திய ஒன்றிய அரசு, பாஜக அரசு கொஞ்சம் மனசாட்சியோடு நடந்து கொள்ள வேண்டும். இந்த இரண்டு கோரிக்கைகளை முன்வைத்துத்தான் ஸ்டேன்சாமியும் போராடினார். ஸ்டேன்சாமியும் இதற்குத்தான் போராடினார். அவர் இறந்து போனார். ஆனால் இன்னமும் அந்த இலக்கு வெற்றி கொள்ளப்படவில்லை. அந்த கடமையை நமக்கு விட்டுவிட்டு சென்றிருக்கிறார். நாம் சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஸ்டேன்சாமி அவர்கள் சிறையிலே உயிர் துறந்தார் என்றால் அது படுகொலை, நிறுவன படுகொலை. அது நிறுவன படுகொலை. இறந்து போனார் என்று கருதக்கூடாது. சிறை நிர்வாகம், இந்திய அரசு, அந்த மாநில அரசு, நீதித்துறை இணைந்து நடத்திய நிறுவன படுகொலை அது. அதற்கான நியாயத்தை நாம் பெற்றாக வேண்டும். ஸ்டேன்சாமி அவர்கள் என்ஐஏவில் கைது செய்யப்பட்டு ஊப்பா சட்டத்தின் கீழே குற்றம் சுமத்தப்பட்டு இறக்கும் வரை ஜாமீன் கிடைக்காமலே இறந்தார். நீங்கள்லாம் முன்னமே அறிந்திருக்கக்கூடிய செய்திதான். சிறையில் இருந்தாலும் அவர் ஒரு மனிதர், குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறார், குற்றவாளின்னு இன்னமும் நிரூபிக்கப்படல. நடுக்குவாத நோய், கையில சோத்தை உருட்டி வாய்க்கு கொண்டு போக முடியாது, தண்ணீர்ல டம்ளர் எடுத்து குடிக்க முடியாது. அந்த ஸ்ட்ரா சிப்பர் டம்ளர் கேட்டு திரும்ப திரும்ப கேட்டு நீதிமன்றத்தில் கேட்டு சிறைத்துறை கிட்ட கேட்கும்போது அதுக்கு ஒரு 20 நாள் அவகாசம் எடுத்துக்கிட்டு சிப்பர் டம்ளர் இல்லைன்னு பதில் சொன்னார்கள். ஒரு ஸ்ட்ராவை கொடுப்பதற்கு 50 நாட்கள் ஆனது. உடனிருந்த தோழர்கள் ஊட்டி விட்டாங்க அவருக்கு. மிக கொடுமை. ஒரு சராசரி சிறையாளிக்கு இருக்கக்கூடிய உரிமைகள் கூட அங்க மறுக்கப்பட்டது. இரண்டாவது ஜாமீன் மனுவும் அவருக்கு மருத்துவ அடிப்படையில் கேட்டாரு, அதுவும் மறுக்கப்பட்டது. 5 ஜூலை 2021 இறந்தே போனார். நான் ஒரு சில செய்திகளை நான் உங்களோடு நிச்சயமாக பகிர்ந்து கொள்ள வேண்டும்.
ஸ்டேன்சாமி செய்த தவறு என்ன, தப்பு என்ன, என்ன குற்றம் செய்தார், அதை கொஞ்சம் ஆய்வோடு நம்ம பார்த்தோம்னு சொன்னா ஒரு 7-8 காரணங்களை என்னால் பட்டியலிட முடியும். மாவோயிஸ்டுகள் கைது செய்யப்பட்டார்கள். மாவோயிஸ்டுனா என்ன, கெட்டவனா? மாவோயினா என்ன, கெட்ட வார்த்தையா? அந்த தத்துவம் மக்களுக்கான விடுதலை தத்துவம், ஒரு புதிய ஜனநாயகத்தை வழங்குவதற்கான தத்துவ சொல்லது. இவர்களை பாதிக்குதுங்கிறதுக்காக மாவோயிஸ்டுகள் மாவோயியம் என்று மக்களுக்கு பூச்சாண்டி காட்டுவது. மாவோயிஸ்டுகள் நீங்க சொல்றவங்க என்னைக்கு மக்களை தாக்கினார்கள்? அந்த மண்ணையும் மக்களையும் காக்க, உங்க படைகளிடமிருந்து அந்த பழங்குடி பெண்களை காக்க கையில் ஆயுதம் எடுத்து அரணாக நின்றவர்களைத்தான் நீ மாவோயிஸ்டுகள்னு சொல்ற. அந்த இனத்தைச் சேர்ந்த ஒரு ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த இளைஞனுடைய கடமை அது. இவங்க என்ன செஞ்சிருந்தாங்க, மாவோயிஸ்டுகள் என்று ஒரு 3000 பேரை சிறையில பிடிச்சு போட்டான். நீ மாவோயிஸ்டு தானே அப்படின்னு கேட்டா அவன் சொல்றான், இல்லைங்க நான் கோவிந்தசாமிங்கிறான். அவன் பேரு கோவிந்தசாமி, இவன் சொல்றது மாவோயிஸ்டு. என்ன குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறோம்? மாவோயியம்னா என்ன, மாவோயிஸ்ட்னா என்ன, எதுவுமே அவனுக்கு தெரியாது. இப்படி 3000 பேரை சிறையில் அடைச்சி வச்சிருந்தாங்க. அத விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு. 102 பேரை நேரடியாக சந்திக்கிறார். மற்றவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க குடும்பத்தவர்களை போய் சந்திக்கிறார். சந்தித்து இந்த 3000 பேருக்கும் வன்முறையிலும் தொடர்பில்லை, மாவோயிய அமைப்போடும் தொடர்பில்லைங்கிறத அம்பலப்படுத்தினார். அரசு ஒரு ஃப்ராடு, முதலாளிகளுக்காக வேண்டி அந்த மக்களை விரட்டுறதுக்காக எதிர்த்து பேசுற பையன்களை எல்லாம் பிடிச்சி சிறையில போட்டிருக்கான் என்பதை ஸ்டேன்சாமி அம்பலப்படுத்தினார். அம்பலப்படுத்தினதோடு மட்டும் இல்லாம ஒரு பொதுநல வழக்குக்கு போயிடுறார். அந்த பொதுநல வழக்கு போன உடனே சம்பந்தப்பட்ட பேப்பர்லாம் கொண்டு வான்னு நீதித்துறை சொன்னது. ஒரு இக்கட்டான சூழ்நிலை அரசுக்கு ஏற்பட்டது. அப்ப மாவோயிஸ்டுகள் என்று நீங்கள் சிறையில் அடைத்தவர்களெல்லாம் நிரபராதிகள் என்றத ஆய்வு அடிப்படையில் அங்க அம்பலப்படுத்தியவர் ஸ்டேன்சாமி.
இரண்டாவதா, இந்தியாவை யார் ஆளுகிறது? நேரு ஆண்டார், மோடி ஆள்கிறார் அல்ல, இந்திய அரசியல் சட்டம் தான் ஆளுகிறது. ஆனா இந்திய அரசியல் சட்டத்தோடு ஒரு கும்பல் போர் புரிந்து கொண்டிருக்கிறது. இந்திய அரசியல் சட்டத்தில், என்னை பொறுத்தவரை இந்திய அரசியல் சட்டத்தில் குறைபாடுகள் இருக்கின்றன. ஆனால் அடிப்படை உரிமைகளை அது உத்தரவாதப்படுத்தி இருக்கிறது. தேசிய இன உரிமைகளை அது பேசவில்லை. அந்த குறைபாடு என்பது எங்களை பொறுத்தவரை இருக்கிறது. ஆனால் அந்த அரசியல் சட்டம் உத்தரவாதப்படுத்தி இருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகளை பழங்குடி மக்களுக்கு இன்று வரை நடைமுறைப்படுத்தலீங்க. நாம நினைச்சுக்கிட்டு இருப்போம் அடிப்படை உரிமைகளை எல்லாம் இந்தியா பூரா நடைமுறைப்படுத்தப்படுதுன்னு நாம நினைச்சுக்கிட்டு இருப்போம். அந்த ஐந்தாவது அட்டவணைன்னு சொல்லுவோமே, 5th schedule of the கான்ஸ்டிடியூஷன்ங்கிறது, அது இந்த பழங்குடி மக்களுக்கான உரிமைகளை பேசுது. ஆனா இவர் என்ன கேட்டாரு? அரசியல் சட்டத்தை நடைமுறைப்படுத்து, ஐந்தாவது சட்ட அட்டவணையை நீ நடைமுறைப்படுத்து, அதற்கான சட்டங்களை இயற்று. அரசியல் சட்டத்தின் ஐந்தாவது அட்டவணைக்கான நடைமுறை சட்டங்களை இயற்றுன்னு கேட்டாரு. இவர் ஆபத்தான மனிதன் என்பதை பாஜக அரசு உணர்ந்தது. பெசான்னு ஒரு PESA, பெசா என்பது Panchayat extension to scheduled areas act 1996, 1996 இந்த பழங்குடி பகுதிகளுக்கான அட்டவணையிடப்பட்ட பகுதிகளுக்கான பஞ்சாயத்துகளுக்கான சட்டம் 1996 இயற்றப்பட்டது. அதை இவர் என்ன கேட்டாரு? அதை நம்ம பஞ்சாயத்து ராஜ்யம்லாம் இருக்குல்ல, கிராம சபைகள் தீர்மானம் போடுவது, அந்த உரிமை அவர்களுக்கு இருக்கு, சட்டத்துல இருக்கு. ஆனா அவன் நடைமுறைப்படுத்தல. ஜார்க்கண்ட்ல அதற்கான விதிமுறைகளை வரைமுறை செய்து நடைமுறைப்படுத்துன்னு கேட்டார். இது இது இதுவரைக்கும் அந்த மக்களுக்கு கிடைக்காத உரிமை. அதுபோல உங்களுக்கெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச செய்தி, 2006 ஃபாரஸ்ட் ரைட்ஸ் ஆக்ட்னு வன உரிமை சட்டம் 2006 வந்துட்டு. ஆனா அந்த வன உரிமை சட்டம் அந்த மக்கள் வனத்தில் நில உரிமைக்கு உத்தரவாதம் பண்ணி இருக்கிறது. அந்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்படல.
அதுல அந்த காட்டுல மக்களை விரட்டி அடிச்சிட்டு காட்டிலேருந்து அவர்களையே அப்புறப்படுத்திட்டு 3 லட்சம் ஹெக்டேர் நிலத்தை வனத்தை முதலாளிகிட்ட ஒப்படைச்சிருக்கிறாங்க இவங்க. 3 லட்சம் ஹெக்டேர் நிலத்தை மக்களை விரட்டி அடித்து விட்டு ஒப்படைத்திருக்கிறார்கள். ஸ்டேன்சாமி ஒரு பலவீனமான உடலை கொண்டவர் தான். ஆனால் அவருடைய கோரிக்கைகள் மிக மிக வலிமையானவை. அவர் கேட்டாரு, வன உரிமை சட்டத்தை நடைமுறைப்படுத்து என்று கோரிக்கை வைக்கிறாரு. அதே மாதிரி பத்தால்காடி மூவ்மெண்ட்னு ஒன்று தொடங்கப்படுது. அந்த பத்தால்காடி மூவ்மெண்ட் ஜார்க்கண்டில் தொடங்குது. அதுல என்ன சொல்றாருன்னா, அதுல முக்கிய பங்கு வகிச்சவர் ஸ்டேன்சாமி. பத்தால்காடி மூவ்மெண்ட் என்னன்னா, ஆதிவாசி மக்களினுடைய செல்ஃப் அசர்ஷன், தங்களுடைய அதிகாரத்தை கிராமங்களில் உறுதிப்படுத்திக் கொள்வது. ஏன் பயப்படுற, உனக்கு அதிகாரம் இருக்கு, கிராமத்துல உன்னுடைய அதிகாரத்தை உறுதிப்படுத்து, அசர்ட் பண்ண உன்னுடைய அதிகாரத்தை என்று சொல்லிக் கொடுத்தார். அந்த இயக்கத்துக்கு பேரு பதால்காடி மூவ்மெண்ட்னு பேரு. 2015 ஒரு மாநாடு கூட்டினார் ஸ்டேன்சாமி, ஆதிவாசி நல மாநாடுன்னு பேரு. அதுல மத்திய இந்தியான்னு சொல்லக்கூடிய ஜார்க்கண்டு, சத்தீஸ்கர், இந்த பீகார் பகுதி, மகாராஷ்டிர பகுதி, இது எல்லாம் அந்த மத்திய இந்தியாவில் பழங்குடி மக்கள் எல்லாம் இங்க வாங்கய்யான்னு சொல்லி எல்லா பழங்குடி மக்களினுடைய அமைப்புகளையும் திரட்டி ஒரு பெரிய மாநாடு நடத்தினாரு. அந்த மாநாட்டில் அறிஞர்கள், வழக்கறிஞர்கள், செயல்பாட்டாளர்கள் எல்லாம் பங்கேற்றாங்க. அவரை கண்டு, ஸ்டேன் சாமியாரை கண்டு அரசாங்கம் அஞ்சியது. எல்லாம் அவங்க அவங்க உட்கார்ந்துகிட்டு இருந்தவங்களை உசுப்புனாரு. உணர்ந்து கொள், இந்த மக்களை பாதுகாக்க வா, உனக்கு உரிமை உண்டு என்று சொன்னார். இல்ல ரொம்ப நாள் பேசினா கோவப்படுங்க சொல்லியிருக்கீங்க. நண்பர்களே, ஆதிவாசி நல மாநாடு மட்டுமல்ல, அதுல பாருங்க, இவரு தான் நடத்தினவர் கன்வீனர், கோ கன்வீனர் வந்து அட்வொகேட் சுதா பரத்வாஜ். இந்த கோரே, அதாவது கோரேகான், பீமா கோரேகான் வழக்குன்னு கலவரத்துக்கு இவங்க தான் காரணம்னு கைது செய்யப்பட்டதுல ஸ்டேன்சாமியோட அவர்களும் கைது செய்யப்பட்டாங்க. 16 பேர்ல இந்த மாநாடு நடத்தியவர்கள் அதுக்குள்ளார இருக்கிறாங்க.
மோடி அமித்ஷா அரசை சாதாரணமாக கருதி விடாதீர்கள். யாரெல்லாம் காரணம்னு பார்த்துக்கிட்டு இருந்து அவங்க மேல கனமான செக்ஷன்ல வழக்க பதிவு பண்ணி செய்ய அவங்களை தூக்குற கிரிமினல் வேலைகளை மோடியும் அமித்ஷாவும் தொடர்ந்து செய்து வந்திருக்கிறார்கள். இப்ப ஒரு PPSCன்னு ஒரு அமைப்பை உருவாக்குனாங்க. அது என்னன்னா ப்ராசிக்யூட்டட் பிரிசனர்ஸ் சாலிடாரிட்டி கமிட்டி என்பது. ப்ராசிக்யூட்டட் பிரிசனர்ஸ் சாலிடாரிட்டி கமிட்டி, அதாவது சிறையில் இருக்கக்கூடியவர்களுடைய நலன் நாடக்கூடிய ஒரு அமைப்பை அவர்களுக்காக உருவாக்கினாங்க. மேற்கு வங்கம், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், ஒடிசா பகுதியில் இருக்கக்கூடிய ஆதிவாசி அமைப்புகள் எல்லாம் அதுல பங்கேற்றன. இதுதான், இதை விட இன்னும் கூடுதலா இதற்கு மேல் பொறுக்கிறது இல்லைன்னு சொல்லி ஸ்டேன்சாமி மேல மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் ஒரு கோபம் வந்தது. அது என்னன்னா, ஜார்க்கண்டில் கொத்தா, GODDA, கொத்தாங்கிற இடத்துல அதானி மிகப்பெரிய ஒரு மின் உற்பத்தி நிலையத்தை கட்டினார் ஜார்க்கண்டில். அதானியினுடைய அந்த மின் உற்பத்தி நிலையத்துக்காக பெரிய அளவில் நிலப்பறிப்பு செய்யப்பட்டது. அந்த நிலப்பறிப்பை ஸ்டேன் சாமியார் பிரச்சனையாக்கினார். மக்களை எல்லாம் திரட்டி நேரடியாக அதானிக்கு எதிராக நிறுத்தினார். அப்போ இதை மோடி அமித்ஷாவால பொறுத்து கொள்ள முடியாது. இவ்வளவுக்கும் பிறகு இது இந்த பீமே கொரேகான் வழக்குன்னு எல்லாரும் நம்ம பேசுவோமே, 16 பேரை சிறையில் போட்டாங்க. அதுல 3 பேர் வெளியில வந்தாங்க. ஸ்டேன்சாமி இறந்துட்டாரு. மீதி உள்ளவங்க சிறையிலேயே இருக்காங்க, பல ஆண்டுகளா இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஜாமீனும் கிடையாது. இந்த இந்த பீமா கொரேகானுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கு. இன்னைக்கு கான்டெக்ஸ்டில் முக்கியத்துவம் இருக்கு. எப்படின்னா, 2 நிகழ்வு போக்கு இங்க நடந்துகிட்டு இருக்கு. ஒன்று, 1925 RSS உருவானது. 2025ங்கிறது 100வது ஆண்டு. 100வது ஆண்டுல இந்து ராஷ்டிரம் படைக்கப்படும் சொன்னாங்க. இன்னும் படைக்க முடியல. இன்னும் ஒரு 15 வருஷம் கூடுதலாக எடுத்துக்கிறோம் அப்படின்னு RSS தலைவர் மோகன் பகவத் சொன்னாரு. மோகன் பகவத் சொன்னாரு, இந்து ராஷ்டிரம் வந்தே தீரும், எங்களது பயணம் துவங்கிவிட்டது, எங்கள் வண்டிக்கு ஆக்சிலரேட்டர் தான் உண்டு, பிரேக் கிடையாது, குறுக்க வராத ஒழிக்கப்படுவாய் மோகன் பகவத். ஸ்டேன்சாமி குறுக்க வந்தார், ஒழிக்கப்பட்டார். இதுல கைதாகி எல்லாம் சிறையில கிடக்கிறவங்க பூரா இந்து ராஷ்டிர எதிர்ப்பார்களாகவும் எதிர்ப்பாளர்களாகவும் இந்த கனிம வளச்சூறையை எதிர்த்து நிற்பவர்களாகவும் இருக்கிறத நீங்க பார்க்கலாம். பாசிச எதிர்ப்பாளர்கள், இந்து ராஷ்டிர எதிர்ப்பாளர்கள், கனிம வளச்சூறையை எதிர்ப்பவர்கள், இவர்களெல்லாம் ஒரு புள்ளியில இணைகிறாங்க. பீமா கொரேகான் பற்றி தோழர்கள் அறிந்திருந்தாலும் கூட ஒரு விஷயத்தை நான் அதுல சுட்டி காட்டணும் உங்களுக்கு. பீமா கொரேகான்ல 1818 போர் நடந்தது. பாஜிராவ், இரண்டாம் பாஜிராவ், அப்ப மராட்டிய ஆளுகை செலுத்தியவர் பார்ப்பனர், சித்பவன் பார்ப்பனர். இன்னைக்கு RSS தலைவர்கள் இருக்காங்களே, அவங்கெல்லாம் பாஜிராவ், இரண்டாம் பாஜிராவுக்கு உறவினர்கள், சித்பவன் பார்ப்பனர்கள். அந்த அந்த அதாவது ராமராஜ்யம்னு சொல்லுவோமே, ஒடுக்குமுறைகள் நிறைந்த ராஜ்யம். பின்னாடி விளக்கமாத்த கட்டிக்கிட்டு, கழுத்துல எச்சில் குவளையை கட்டிக்கிட்டு மகர்கள் தலித்துகள் அலைய வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலை நிகழ்ந்த இருந்த காலம். அப்ப ஆங்கிலேயர்களுடைய கிழக்கிந்திய கம்பெனிக்கும் மகாராஷ்டிர பாஜிராவுக்கும் போர் 1818. 800 மகர்கள் கிழக்கிந்திய கம்பெனியோட படையில சின்ன படை 27,000 பேர். ஐயா நெல்லை முபாரக் அவர்களுக்கு வரவேற்பையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த செய்தியை நான் சொல்லி நிறைவு செஞ்சுக்கிறேன். 1818 800 பேர் தலித்துகளை வைத்து பாஜிராவ் படைகள் விரட்டி அடிக்கப்பட்டன. இது ஒடுக்கப்பட்ட மக்களுடைய ஒரு வெற்றி, சாதி வெறியர்கள் மீதான வெற்றி என்று 1927 அண்ணல் அம்பேத்கர் ஒரு தொடக்கம் கொடுக்க கடைபிடிக்கப்பட்டு வருகிறது.
2018 200வது ஆண்டு அன்னைக்கு பெரிய அளவுக்கு கூடினாங்க, அறிஞர் பெருமக்கள்லாம் கூடினாங்க. அந்த மாநாட்டுக்கு எல்கார் பரிஷத்துன்னு பேரு. எல்கார் பரிஷத்துனா உரத்த அறிவிப்புன்னு பேரு. அதுல அவங்க சொன்ன வரிகள் முக்கியம். பேஷ்வாக்களுக்கு எதிராக போராடியது போல மோடி அரசின் பாசிசத்திற்கு எதிராக போராட வேண்டும்னு அங்க அறிவிச்சாங்க. அன்னைக்கு மேடையில் இருந்தவர்களெல்லாம் அடுத்த நாள் 2000 காவி குண்டர்கள் தடிகளோடையும் இரும்பு கம்பிகளோடையும் வந்து அடிச்சு நொறுக்குனாங்க. இதுக்கெல்லாம் இந்த அறிஞர்கள் தான் காரணம்னு சொல்லி அவங்களெல்லாம் கைது பண்ணி சிறையில் அடைச்சாங்க. அந்த இடத்துக்கே போகாத ஸ்டேன் சாமியார் அவர்களுடைய பெயரும் அந்த பட்டியலில் எஃப்ஐஆர்ல சேர்க்கப்பட்டது. நியாயம் இல்லாமல் சேர்க்கப்பட்டது. கலவரத்தை உண்டாக்கினவெல்லாம் போயிட்டான். அறிஞர் பெருமக்கள் பூராவும் அகப்பட்டு அவர்கள் இன்றளவும் இன்னும் சிறையில வாடிக்கிட்டு இருக்காங்க. குற்றவாளிகள் எல்லாம் வெளியில் இருக்கிறார்கள். நமக்கு நல்லா தெரியும், சொராபுதீன் ஷேக்கு போலி என்கவுண்டர் வழக்கில் அமித்ஷா சிறையில் இருந்த கதையும் தெரியும். 2014 பாஜக ஆட்சி வந்த உடனே நீதிபதி லோயா அமித்ஷாவுக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய சூழல். நீதிபதி லோயா நாக்பூர்ல ஒரு விருந்தினர் மாளிகையில் திடீரென்று மரணம் அடைந்த கதையும் தெரியும். அடுத்த 30வது நாள் டிசம்பர் 30 நீதிபதி MP Gosani என்பவர் அமித்ஷா குற்றவாளி அல்ல என்று விடுவித்ததும் தெரியும். இந்த கதையெல்லாம் தெரிந்துதான் நாம் பேசுகிறோம். குற்றவாளிகள் எப்போதுமே ஆட்சியாளர்களாக நீடித்து விட முடியாது. ஸ்டேன் சாமி அவர்களுடைய அந்த மரணம் மிகப்பெரிய கருவியாக விசுவரூபம் எடுத்து இந்த பாசிஸ்டுகளை வருங்காலத்தில் வீழ்த்தும். மண்ணையும் மக்களையும் காப்பதில் நாம் எல்லாம் ஒன்றுபட்டு நிற்க வேண்டும். நீ என்ன பேரு வேணாலும் சொல்லிக்கோ, பேண்ட் போட்டிருந்தா நகர்ப்புற நக்சல், அர்பன் நக்சல்னு பேரு, வேட்டி கட்டியிருந்தா நக்சலைட்டுன்னு பேரு, நீ என்ன பேரு வேணாலும் கொடுத்துக்கோ, மண்ணும் மக்களும் தான் எங்களுக்கு முக்கியம். இதை கார்பரேட்டு அவனுக்கு முதலாளிகளுக்கு ஒப்படைக்க விடமாட்டோம். ஜார்க்கண்டில் பெரிய போர் நடக்குது. அந்த அந்த ஒரு சிறிய பகுதியில் மட்டுமே 51 சுரங்கங்களுக்கு அவன் கொடுத்துருக்கான் அனுமதி. 51 சுரங்கங்களுக்கு. அந்த மக்களை எல்லாம் அடிச்சு விரட்டிக்கிட்டு போய் கஞ்சி காய்ச்சி ஊத்தி வச்சுக்கிட்டு அந்த பகுதிகளில் நோண்டி எடுக்கிறான் கனிமங்களை. மலைகளும் காடுகளும் காணாமல் போகின்றன. அதை காக்கத்தான் மக்கள் அங்கே கிளர்ந்தெழுந்து நிற்கிறார்கள். 9 பேருக்கு ஒரு சிப்பாய் இந்திய இராணுவத்தை அங்க நிறுத்தியிருக்கான். 66,000 பேர் அங்கே நிற்கிறாங்க. கனிமம் சூறை நடந்துகிட்டு இருக்கு. ஆகவே தோழர்களே, பிரச்சனையை சரியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை தொடர்ந்து அனுமதிக்க முடியாது. மாவோயிஸ்ட்னு சொன்னோன்னா அப்படியே மாவோயிஸ்ட் பூச்சாண்டி காட்டுற வேலை வேண்டாம். மண்ணையும் மக்களையும் காப்பது மாவோயிஸ்டுகள் தான்னா நம்ம எல்லார் பேருமே மாவோயிஸ்டுகள் தான். அனைவருக்கும் நன்றி. ஸ்டேன்சாமி அவர்களுடைய நினைவு நம்மை மண்ணையும் மக்களையும் காக்க ஊக்குவிக்கட்டும். மிக்க நன்றி, வணக்கம்.